விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த ஆகஸ்ட் மாதம் என்ன மாதிரியான பலனை தரும் என்பதை செக்மெண்ட் வைஸாக நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். முதலில் உங்களுடைய எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் எப்படி இருக்கும்னு பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதனை பார்க்கணும். அந்த ராசிநாதனான செவ்வாய் 7ஆம் இடம் என்கின்ற திருமணஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு உங்கள் ராசியை பார்ப்பது கூடுதல் சிறப்பை ஏற்படுத்தக்கூடிய தன்மை. அப்போது ராசிநாதன் தன் வீட்டை பார்க்கக்கூடிய அமைப்பு, நீங்கள் நல்லா இருக்க போறீங்கன்னு அர்த்தம். அதுவும் உங்கள் ராசிநாதன் குருவோடு சேர்ந்திருக்கார். அதாவது சுப கிரகம் என்று சொல்லக்கூடிய உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய அந்த குருவோடு சேர்ந்து குரு மங்கள யோகத்துடன் அமர்ந்து கொண்டு உங்க ராசியை பார்ப்பது அதைவிட சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அப்போ குருமார்களினுடைய ஆதரவு கிடைக்கும், பெரிய மனிதர்களினுடைய தன்மை உங்களுக்கு உண்டு. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா குரு அப்படிங்கிறது அந்த கடவுள் அல்லவா, அந்த கடவுளினுடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கப் போகிறதுன்னு சொல்லலாம். ஏன்னா கடந்த சில மாதங்களாகவே செவ்வாய் பகவான் சனியோடவும் ராகுவோடவும் பீடிக்கப்பட்டு இருந்து உங்களுக்கு ஒரு மனக்குழப்பத்தை தந்து கொண்டிருந்தது. மனம் நன்றாக இல்லை, மனதில் கவலை இருந்தது, ஏதோ ஒரு விதத்தில் தடை இருப்பது போன்ற ஒரு உணர்வு, ஃபீலிங், இந்த மாதிரியான அமைப்பு கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய தன்மை, முகத்தில் ஒரு மறுமலர்ச்சி அடையக்கூடிய தன்மை, நினைத்த காரியங்கள் ஈடேறக்கூடிய தன்மை, இப்படி பல நல்ல விஷயங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். அப்போ உங்களுடைய எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் நல்லா இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் தான் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம். சரி, தொழில் சார்ந்த விஷயங்கள், வேலை சார்ந்த விஷயங்கள், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா அந்த 10ஆம் இடத்தை பார்க்கணும். அந்த 10ஆம் இடத்தை அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சூரியன் பார்த்தீங்கன்னா இந்த ஆகஸ்ட் மாதத்தில், அதாவது 16ஆம் தேதி என்று ஆட்சி பலத்துடன் வலிமையாக இருக்கார். அப்போ இந்த ஒரு வருடத்துக்கு ஒரு முறை இந்த 10ஆம் அதிபதி ஆட்சி பலத்தோடு இருக்கக்கூடிய காலகட்டம் தான் இந்த ஆகஸ்ட் மாதம். ஸோ இந்த மாதத்தில் தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல பல விஷயங்கள் உங்களுக்கு நடக்க இருக்கிறதுன்னு சொல்லலாம். அரசின் மூலமாக அனுகூலங்கள், ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை. அரசு காரியங்களில் எந்தெந்த தடைகள் இருந்ததோ, அரசு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் தடைப்பட்டு கொண்டிருந்த விஷயங்கள் இந்த மாதம் சக்சஸ் ஆக முடியக்கூடிய தன்மை. அதிகாரம் சார்ந்த விஷயங்களில் அனுகூலத்தை தரும். ஏன்னா சூரியன் ஆட்சி பலத்தோட 10ஆம் இடத்துல அமைய போகிறார். அதுவும் திக்பலத்தோட வலிமையாக இருக்கிறதுனால அரசு எக்ஸாம் எழுதி காத்து கொண்டிருக்கின்ற இந்த துலாம் ராசி, அதாவது இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நல்ல விதமான பலன்கள் கிடைக்க இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம்.
அரசியல் ஆதாயங்கள், உயர் உயர் பதவி கிடைக்கக்கூடிய தன்மை, சிலருக்கு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய தன்மை, அரசு வேலையில் இருக்கிறீங்களவா உங்களுக்கு இடமாற்றம் நடக்கக்கூடிய தன்மை, இப்படி அரசு வகையில் நல்லதொரு நிகழ்வு நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக நம்ம சொல்லலாம். அதே சமயத்தில் வேலை இல்லாத இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய தன்மை. இந்த மாதத்தினுடைய இறுதியில் நீங்கள் என்ன படிப்பு படித்திருக்கிறீர்களோ, எந்த தொழில், எந்த வேலையில் இருக்கிறீர்களோ அதற்கு தகுந்த மாதிரி அனுகூலம் கிடைக்கக்கூடிய தன்மையை உருவாக்கும். நல்ல, அதாவது உங்களுடைய மேலதிகாரிகள் உங்களை புரிந்து கொள்ளக்கூடிய தன்மையை உருவாக்கும். சக ஊழியர்களினுடைய ஒத்துழைப்பு என்பது நிச்சயமாக நல்லதாகவே அமையக்கூடிய தன்மை. என லாபாதிபதி என்று சொல்லக்கூடிய புதனோடு சேர்ந்து உட்கார்ந்திருக்கார். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த சுக்கிரனும் சேர்ந்து அங்கே உட்கார்ந்துருக்கிறதுனால அதிக சுபத்துவம் பெறக்கூடிய தன்மை இருக்கிறதுனால 10ஆம் இடம் வலுப்பெறப் போகிறது. செய்யக்கூடிய தொழில்கள் என்ன தொழிலாக இருந்தாலும் தொழிலை விரிவுபடுத்துவதற்கு ஒரு நல்ல காலமாக இருக்கும். விரிவுபடுத்துவதற்கு ஒரு வங்கியில் லோன் அப்ளை பண்ணியிருந்தாலும் லோன் கிடைப்பதற்கான தன்மை. ஒரு சில விருச்சிக ராசி என்பவர்கள் இதுவரைக்கும் ஒரு வேலையில் இருந்தால் கூட இப்போ ஒரு சொந்த தொழிலை செய்யலாம் என்கின்ற எண்ண ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக அமையும். அடுத்து திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் செய்வதற்கு உகந்த மாதமாக இருக்கிறதா என்று பார்க்கும் பொழுது அந்த 7ஆம் இடத்தில் குரு பகவான் அமர்ந்திருக்கார். அப்போ குரு பலன் இருக்கு. கடந்த ஒரு வருடம் உங்களுக்கு குரு பலன் இல்லை, இப்போ குரு பலன் இருக்கு. 7ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சுக்கிரன் பார்த்தீங்கன்னா 11ஆம் இடத்தில் வந்து அமர்ந்து குருவினுடைய பார்வை பெற்றிருப்பதும் உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தக்கூடிய தன்மை. ஸோ கலத்திரக்காரகன் சுக்கிரன் நீசமாக இருந்தாலும், இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் நீசமாக இருந்தாலும் குருவினுடைய பார்வை பெற்றிருப்பது நல்லது. அப்போ திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் உங்களுக்கோ உங்கள் குடும்ப உறுப்பினருக்கோ நடக்கக்கூடிய அத்தனை அம்சங்கள் இந்த காலகட்டத்தில் இருக்கிறது. அதை சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயத்தில் கணவன் மனைவி சார்ந்த விஷயத்தில் சில தொந்தரவு பிரச்சனைகள் இருந்து கொண்டிருந்தது. சிலர் பிரிந்து கூட இருந்திருந்தாங்க. ஒரு அன்னோனியம் இல்லை, சில கருத்து வேறுபாடுகள் வந்து கொண்டே இருக்கிறது என்கின்றவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் நிச்சயமாக ஒன்று சேர்வதற்காக அன்னோனியம் கொடுப்பதற்கான சந்தர்ப்பங்களை உருவாக்கும். அதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படின்னு சொல்றேன். கூட்டுத் தொழில் இருப்பவர்களுக்கு நன்மைகள் லாபங்கள் தரக்கூடிய தன்மை இருக்கு. பங்குதாரர்கள் புதிய நண்பர்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், அதாவது வெளிநாட்டு தொடர்புகள் கொடுக்கக்கூடிய தன்மை அல்லது அந்நிய மதத்தினர் மூலமாக அனுகூலங்கள் ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை என்பது இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு.
தைரிய வீரியஸ்தானம் மூன்றாம் இடத்தை குரு பார்க்கிறார் அல்லவா? அப்போ மூன்றாம் இடத்தை குரு பார்க்கும்போது சகோதர வகையில் நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு மாதம். அப்போ மூன்றாம் இடம் என்பது இளைய சகோதரி குறிக்கக்கூடிய இடம் அல்லவா? ஸோ அந்த இடத்தை குரு பகவான் பார்க்கின்ற காரணத்தாலும் சகோதர ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் ஏழாம் இடத்தில் குருவோடு இருக்கிறனால சகோதர வகையில் இருந்து வந்த பிணக்குகள், அதாவது கருத்து வேறுபாடுகள் மறையக்கூடிய தன்மை, ஒரு சிலருக்கு ஏதாவது ஒரு வகையில் அண்ணன் தங்கச்சி அக்கா, அதாவது இந்த மாதிரி உறவுகள் விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இருக்கிறது. அதே சமயத்தில் ஒரு சிலர் இந்த சுக்கிரன் சம்பந்தப்பட்ட, கலை சம்பந்தப்பட்ட, அதாவது எழுத்து சம்பந்தப்பட்ட, ஸோ இந்த மாதிரி எழுத்து சம்பந்தப்பட்ட, இசை சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடிய இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள், புதிய பட்டங்கள், பதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், கீர்த்தி புகழ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள்ங்கிறது இந்த காலகட்டம், இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம். அடுத்து சுகஸ்தானம், சுகம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது சனி பகவான் வக்ரமாக உட்கார்ந்திருக்கார். அப்போ தன்னுடைய இயல்புக்கு மாறிய தன்மையில் அந்த நாலாம் இடத்துல இருக்கிறனால தாயின் மூலமாக இருந்து வந்த கஷ்டங்கள், அல்லது தாயிற்கு சில உடல்நல தொந்தரவு, அல்லது தாயின் மூலமாக சில கருத்து வேறுபாடுகள், இந்த மாதிரி தாய் சார்ந்த, தாய் வர்க்கம் சார்ந்த இருந்து வந்த பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. அதே சமயத்தில் ஒரு சிலர் வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும், வண்டி வாகனம் வாங்கணும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு அந்த ஆசையை நிறைவேற்றக்கூடிய ஒரு நல்ல மாதம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலர் ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருக்கின்றவர்களுக்கு கூடுதல் வளர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக அமைகிறது. அஞ்சாம் இடத்துல குழந்தை நலன் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும்னு நீங்க கேட்டீங்கன்னா, அஞ்சுல ராகு உட்கார்ந்திருக்காரே, அங்கே எதையாவது கெடுத்து விடுமா அப்படிங்கிற ஒரு ஐயப்பாடு கூட ஒரு சிலருக்கு ஏற்படலாம். ஆனால் குருவின் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு அப்படி ஒன்றும் பெரிய ஒரு கெடுதல்களை உங்களுக்கு கொடுக்க போவது இல்லை. என்ன செய்வார்? ராகு நகர்த்துவார், அவ்வளவுதான். குழந்தைகள் படிப்புக்காக உங்க ஊரை விட்டு, உங்க இடத்தை விட்டு வெளியில போய் தங்க வைப்பார், ஹாஸ்டல் தங்க வைப்பார், அல்லது வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய அனுமதி என்பது உங்களுக்கு இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி செய்வார் ஒழிய பெரிய கெடுதல்கள் ஒன்றும் ஏற்படுத்த போவதில்லை. குழந்தைகளுடைய படிப்பும் நல்லா இருக்க போகுது, பிரம்மாண்டமாக இருக்க போகிறது. தகவல் தொடர்பு துறையில் ஜொலிக்கக்கூடிய தன்மையும், ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா மெடிக்கல் சார்ந்த விஷயத்தில் ஆர்வத்தையும் கொடுக்கக்கூடிய தன்மையும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. அதே சமயத்தில் எதாவது நோய் சார்ந்த விஷயங்கள் வலி வேதனையை கொடுத்துருமா இந்த மாதம் அப்படின்னு பார்க்கும் பொழுது அந்த 6, 8, 12ஆம் பாவம் தான் ஏதாவது ஒரு கெடுதல் செய்யக்கூடிய பாவம் அப்படின்னு சொல்லுவோம் அல்லவா? அப்போ 6, 8, 12 எந்த கிரகமும் இந்த மாதத்தில் இல்லை. அப்போ நீங்க பெருசாக பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு. சரி, அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா சூரியன் வலுவடைகிறது. சூரியன் வலுவடைந்தால் தந்தை வலுவடைகிறதுன்னு அர்த்தம். தந்தை சார்ந்த தொழில், தந்தை சார்ந்த விஷயங்கள், அரசு சார்ந்த விஷயங்கள், அரசு சம்பந்தப்பட்ட துறைகள், ஏற்கனவே அரசியல்வாதிகள், ஸோ இந்த மாதிரியான துறைகள் இருக்கின்றவர்களுக்கு கூடுதல் வளர்ச்சி, அதிகாரம் தரக்கூடிய ஆளுமை பண்பு கிடைக்கக்கூடிய தன்மைகள் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. அடுத்து தனம் எப்படி இருக்கிறது, தனம் பொருளாதார விஷயங்கள் நன்றாக இருக்குமா அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்டீங்கன்னா குரு நன்றாக இருக்கார். அதாவது தனத்தை கொடுக்கக்கூடியவன் தனக்காரகன் அல்லவா, அது குரு தான். அப்போ குரு நன்றாக இருக்க போகிறார். சுக்கிரன், அதுக்கடுத்து சுக்கிரன், சுக்கிரனும் 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் வந்து அமர்கிறது. நீசமாக இருந்தாலும் அது குருவின் பார்வை பெற்றிருக்கிறது. அப்போ தன ஸ்தானாதிபதி அப்படிங்கிறதும் குரு தான். அப்போ உங்களுக்கு தன விஷயத்தில் பெரிய இடைஞ்சல்கள் கொடுக்க போவது இல்லை அப்படிங்கிறத நம்ம உறுதிப்படுத்தலாம். ஸோ இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு ஏற்றத்தை தரக்கூடிய, ஒரு மனதில் ஒரு தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் அப்படின்னு ஸ்ட்ராங்காக சொல்லலாம்.